அனைவருக்கும் வணக்கம் இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவன தினமாக எங்களது குடும்பத்தின் வாக்ஸ் குரூப்பின் டே டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம் இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும் முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத் குழந்தைகளுக்கும் ஊடவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் பத் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும் இது பெரும் முயற்சி இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும் இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேலைகளை நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம் அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களிலிருந்தும் பல தொண்டு நிறுவனங்களில் இருந்தும் அறக்கட்டளைகளிலிருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம் இது ஒரு நாற்பது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவர்களுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும் அவர்கள் மேலும் மேலும் வளர அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம் அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம் அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன் அதே போல இதே நல்லம் முள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு கொடு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டுள்ளார்கள் அவர்களின் பெயரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம் அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்கோம் அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும் அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருந்துரு இருக்கணும் இதுதான் முக்கியமான அவங்களோட கிரைட்டீரியா அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்களாக இருந்தால் முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ் இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது பேரை பட்டதாரியாக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படாமல் இருக்கோம் அதேபோல இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது அதே போல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விரைபடுகிறேன் நன்றி வணக்கம் மாற்றுத்திறனாளிகளின் வேண்டுகோளுக்கு எண்ணுங்க மாட்டுத்திறனாளிகளின் தாயகம் என்ற ஒரு அறக்கட்டளைக்கு பாக்ஸ் ஃபவுண்டேஷன் இரண்டு வீட்டுமனைகளை அவர்களுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறது என்று அதில் அவர்கள் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரம் செய்து வரும் பொருட்களை அங்கே தயார் செய்து அவர்கள் மேலும் உயர அந்த இடம் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம் அதற்காக எங்களின் நண்பர்கள் ரோட்ரி கிளப் லயன்ஸ் கிளப் இது மாதிரியான பல ஆர்கனைசேஷன்ஸ்கிட்ட ஹெல்ப் கேட்குறோம் அவங்க இதுக்கு பில்டிங் ஹெல்ப் பண்ணாங்கன்னா உடனே அதை முடித்து அங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அதை ஒரு ஒகேஷனல் ட்ரைனிங்காக ஆக்கணுங்கிறது எங்களோட எண்ணம் அதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயத்துக்கு இன்று அளித்திருக்கிறோம் அவர்கள் அதில் பயன்படுத்தி அதை மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள் அதே போல் நண்பர் கேட்டார் எங் அவருக்கு பண்ணுறீங்களே எங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஊடகவியாளர் கேட்டார் அவர்களுக்கும் ஒரு பதில் சொல்லிடுற ஊடக நண்பர்களுக்கு ஊட நண்பர்களுக்கு இதே தான் அவர்களுக்கும் அவர்கள் சங்கத்திற்கு ஒரு இடத்தை கொடுக்கலாம் என்று எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது அதை அதை என்ன பண்ண போகிறீங்க அதில் என்ன செய்வீங்க அதனால் உங்களுக்கு என்ன பயன் என்று ஒரு உங்கள்கிட்டருந்து ஒரு ஒரு ப்ரப்போசலை கொடுங்க அப்படி எங்களுக்கு அது மனதில் நன்றாக இருக்கும் என்று பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு அசோசியேஷனுக்குன்னு ஒரு ஒரு இடத்த நாங்கள் கண்டிப்பாக கிஃப்ட் கொடுப்போம் அதை வந்து அடுத்த வருஷமே பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால யாருக்கு யார் இந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு நாங்கள் துணி நிற்போம் அது வந்து இரண்டு கிரவுண்டு நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி சதுரடி வந்து இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை போகக்கூடிய ஒரு இடம் சாதாரணமாக நீங்கள் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டால் கூட அது ஐம்பது லட்ச ரூபா மதிப்பு கூடிய ஒரு இடம் அதனால் இப்போ அதை வச்சு அவங்க கடன் வாங்கணும்னு முற்பட்டாங்க நான் வந்து அதை கடன் படக்கூடாது அதில் நீங்கள் க அதை இதை வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக வந்திருக்கு நாளைக்கு கடன் பட்டு கடன் பட்டு நாளைக்கு அடைக்க முடியாமல் போயிட்டு அவங்களுக்கு சிரமமாக போயிடும் அதனால் நீங்கள் பட வேண்டாம் அப்படின்னு ஒரு காணொலியை இப்போ நாங்கள் அவங்களுக்காக ஏற்படுத்தி இதை யூடியூப்பில் போட்டு அவங்களுக்கு மேலும் இதுக்கான நன்கொடைகள் வர வழி செய்து அதிலேருந்து வர்ற தொகையில் அவங்க மேலும் அந்த கட்டிடத்தை அமைக்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்கோம் இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் வல்லம்னு ஒரு வில்லேஜில் நாங்கள் கொடுத்துருக்கோம் சிப்கார்டுக்கு பக்கத்தில் மிக அருகாமையில் அதாவது நாங்கள் அந்த வர்ணம் பூசிக்க விரும்பலை பட் ஆனால் எல்லாருக்கும் கொடுக்குறோம் ஏற்கனவே அவங்க நாங்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்றதுனால நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேருக்கு நாங்கள் வருஷ வருஷம் கொடுக்குறோம் அது இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் கூட்டியிருக்கோம் அதனால் தொகையை கூட்டியிருக்கோம் அதனால் அது வந்து வருஷ வருஷம் செய்யணும்னா நாங்கள் அது மாதிரி எங்களோட நிறுவ நிறுவனத்துலேருந்து எப்படி இது செய்கிறோம் அப்படின்னா எங்கள் நிறுவனத்துலேருந்து நாங்கள் சம்பாதிக்கிற ஒரு தொகையை ஒரு ஒரு லாபத்தை எடுத்து இந்த ந அறக்கட்டளைக்கு போடுறோம் அந்த அறக்கட்டையில் அது சேர்ந்து சேர்ந்து எவ்வளோ பெருசாகுதோ அதுக்கேற்ற மாதிரி பெருசாக செய்கிறோம் அது அதுக்கு அது நல்லா பண்ணணுன்னா நாங்கள் நல்லா நாங்கள் நல்லா சம்பாதிக்கணும் நாங்கள் நல்லா சம்பாதிச்சு இது கொண்டு வந்தால் தான் நம்ம மேலும் மேலும் இது கொடுக்க முடியும் அதனால் அதுக்கான முயற்சியில் நாங்கள் வந்து அப்பா வந்து எழுதின சுயசரிதை ஐயா திராவிட கழக ஆசிரியர் பொதுச் செயலாளர் வீரமணி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தில் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க அப்பா அப்பா வந்து இருந்தபோது அதை வெளியிட்டாங்க அதற்கு பிறகு அப்பா ரெண்டாயிரத்தி ஏழில் தவறிவிட்டாங்க அதுக்கு அப்புறமா நாங்கள் இதை மறுமதி செய்யணும் அப்படின்னு நாங்கள் பல முயற்சி எடுத்தோம் அப்போது எங்களால் ஏதோ ஒரு காரணத்தினால அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு அதுக்கு இருபத்தி நாலு வருடம் காத்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இன்றைக்கி அந்த தருணம் அதனால் அதுக்காக நான் வந்து இறைவனையும் அப்பாவையும் நான் இந்த சமயத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன் அந்த புத்தகத்தை ஒன்றுமா இன்னும் நல்லா தொகுத்து அதை இன்றைக்கு வெளியிட்டிருக்கோம் இது வந்து எல்லா கவுர்மெண்ட்டு லைப்ரரிஸ்க்கும் இதை ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அதே மாதிரி இதில் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் இது வந்து நிறைய இருக்குது அதனால் இது எல்லோரும் படித்து பயன்பெற நான் இதை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் யாருக்கு வேணுனாலும் அதை வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் எங்கள் கவர்